அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி இருபது ஆண்டுக்கு பிறகு மேஷ ராசியில் நிகழக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதுவும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அவர்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கம் ஏற்படுத்தவிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு அதி அற்புதமான காலகட்டமாக ஒருபுறம் இருந்தாலும் தங்களின் அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக சிறு பல விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. பொருளாதார ரீதியான மேன்மை சிறப்பாக இருக்க பெற்றாலும் நீங்க ஒரு சில விஷயங்களில் முதலீடு செய்யக்கூடிய பட்சத்தில் அதில் நஷ்டம் ஏற்பட்டு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வந்து மோசமடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கப்பெறும். மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் கவனக்குறைவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எதிரிகளை நண்பர்களாக மாற்றக்கூடிய சூட்சம வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. எதற்கும் முட்டி மோதி கொண்டு நிற்க வேண்டாம். அதே போல கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நீங்கள் நினைச்சதை விட நல்லபடியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பணிக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயம் மூன்றாவது நபர்களை முழுசாக நம்ப வேண்டாம். அவர்கள் மூலமா தேவையில்லாத பிரச்சனையில சிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ இல்லை மற்ற விஷயங்களை பற்றியோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போல் வீண் விரயங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வீண் விரய செலவுகளும் உருவாகலாம், சுப செலவுகளும் ஏற்படலாம், ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும். கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும். நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடும். வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். சொல்லவே வேண்டாம், வேலை வியாபாரத்திலையும் நீங்கள் படு சுட்டியாக காணப்படுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய சுப கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூர் வெளி பய வெளியூருக்கு வந்து பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி வருமானம் வந்து சீர்படலாம். கடன் சுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடுவீங்க. மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு ஆரம்பிக்குங்க. புதுசாக செய்ய வேண்டிய வேலையிலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. புது முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். வியாபாரத்தை விரிவும் படுத்தலாம். வங்கி கடனுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான பலன் வந்து இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். நல்லதே நடக்கும். எதையும் நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் நிறைய நேரம் வந்து கைபேசி பார்க்காதீங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கையும் நுழைக்காதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் ஒரு கலக்கலான ஒரு காலமாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ போல் இல்லை ஒரு ஹீரோயின் போல் வலம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் சென்ற இடம் எல்லாம் புகழ் பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பார்க்கும்போதே ஒரு வசீகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும். தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தான் நம்பர் ஒன். கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா ஜம் ஜம் அப்படின்னு எல்லா வேலைகளும் படபடன்னு நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் நீங்கள் கொஞ்சம் வந்து செலவுகள் விஷயத்தில் அதிகமான ஒரு எண்ணத்தை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம். அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உடனே பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல் செல்லக்கூடிய பட்சத்துல பிள்ளைகள் அனுசரித்து சென்றால் நிச்சயம் நன்மை நடக்க வாய்ப்புகளும் இருக்கு. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. வேலையில தங்களுக்கு சாதகமா எல்லா விஷயமும் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் தங்களுக்கு இருக்கணும். வியாபாரத்திலையும் அனுசரணையாக இருக்கணும். பெண்களுக்கு இந்த காலம் நிச்சயம் நிதானம் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல விருந்தாளிகளுடைய வருகை இருக்கிறதுனால சுப செலவு அது உண்டாக்குங்க. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அப்படின்னு ஒருவருக்கொருவர் நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாள் தவறாக புரிந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக புரிந்து கொள்வீங்க. தங்களுடைய அறியாமையும் நீங்க பெறும். வேலையில எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் தங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களும் நல்லதையே நினைப்பாங்க. ஆச்சரியத்தை அடக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த காலம் பயணம் செய்ய தயாராகி கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பயணங்களின் போது கொஞ்சம் திட்டமிடல் அப்படிங்கிறதும் உஷாராக கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வாழ்வாதாரத்தை பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து சொத்து தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் தாங்களாகவே சமரசம் செய்ய முன்வருவாங்க. இந்த காலத்துல நீங்க திடீரென்று நீண்ட அப்படி இல்லைன்னா குறுகிய தூர பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பெண் நண்பரின் உதவியுடன் காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க. ஆனாலும் பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க நேரம் கொஞ்சம் அதிகமோ ஆகலாம். அதனால கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சில நல்ல செய்திகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் ஏற்பட கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கும், அதே சமயம் திடீர் துரதிர்ஷ்டமும் ஏற்படும். நன்மை நட நடப்பது போல இருக்கும், அது வந்து கெட்டதில் போய் முடியலாம். அதே மாதிரி கெட்டது நடப்பது போல இருந்தாலும் அது நன்மையில் போய் முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடக்க வாய்ப்புகள் இந்த காலத்தில் அதிகமாகவே நடக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திட்டமிட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்க முடியுங்க.
வேலையை நேர்மறையான மாற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உணவு மற்றும் ஆரோக்கிய விஷயத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் அடைய நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் ஒரு கலவையான பலன் கிடைக்கக்கூடியதாகவே இருக்குங்க. தங்களுடைய செயல் விரும்பிய வெற்றியை பெற கடின உழைப்பு தேவைப்படுங்க. பணியிடத்துல சிலரால தங்களின் வேலை தடைபடவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் தொடர்பான விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில கூட்டாளிகளால பிரச்சனையை சந்திக்கவும் நேரிடலாம். நிதிநிலை ரீதியாக கலவையான பலன்கள் கிடைக்க பெறலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சூழல் வந்து தங்களுக்கு சாதகமாக இருக்க பெற்றாலும் கூட முதலீடு தொடர்பாக கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தையும் செலுத்த பாருங்க. பழைய நோய்கள் மீண்டும் பிரச்சனை தர வாய்ப்புகள் இருக்குங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறத இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கடின உழைப்பிற்கான முழு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க.